உருப்படியா பிக் பாஸ்ல இப்பதான் ஒரு வீக்லி டாஸ்க்ல ஒரு நல்ல டாஸ்க்கை கொடுத்துருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். பிக் பாஸ் ஜூஸ் ஃபேக்டரி அப்படின்ட்டு. என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜூஸ் பண்ணணும், அவ்வளோதான். அதோட இதே தான் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸையும் வந்து தனித்தனியாக பிரித்து ஜூஸ் வந்து ப்ரொடக்ட் பண்ணி அதை வந்து பிக் பாஸ்க்கு வந்து விற்கணும். அதை விற்கும் போது ஒரு காயின் கொடுப்பாரு. அந்த காயின் கொடுத்ததை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீல இருந்து ஒருத்தரை பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்ல வந்து சேவ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுல சூப்பர் டீலக்ஸ்ல வந்து மொத்தமா 9 பேர் வந்து பாட்டில் கலெக்டர்ஸா இருக்காங்க. பாட்டில்ல ஜூஸை வந்து மேக் பண்ற அந்த செல்லர் வந்து 6 பேர் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸா இருக்காங்க. இதுல முக்கியமா குறிப்பா பாத்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் வந்து கண்காணிக்கிறதுக்கும் குவாலிட்டி செக் பண்றதுக்கும் 2 பேர் கேட்டாங்க. அது ஒரு ஆள் வந்து பிக் பாஸ்ல இருந்தும் இன்னொரு ஆள் சூப்பர் டீலக்ஸ்ல இருந்தும் அப்படின்னு சொன்னாங்க. இதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்துட்டு அவங்க கிட்டே கொடுத்துட்டாங்க, யாரை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அந்த 2 பேரை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் சொன்ன ஒரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா விஜே பாரு. அதாவது குத்தம் கண்டுபிடிக்கிறதுல இவங்கள மாதிரி ஒரு ஆளே கிடையாது. ஸோ அவங்கள சொல்லலாம், இவங்க ஓடவும் மாட்டாங்க, பேசி வந்து விற்கவும் மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலி அவங்க பேசுறதெல்லாம் அவங்க தெரியும் எப்படி பேசுவாங்கன்னு. அதுக்கு விக்கல்ஸ் விக்ரம் வந்து சூப்பராக ஒன்று சொன்னார். விஜய் பாரு, நான் சொல்றேன்னு கோச்சிக்காத, நீ வித்துருவ, அதாவது விற்கன்னு சொல்றேன் இல்லையா, விற்கலாம். பட் என்னன்னா விற்கும் போது முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம ஆப்போசிட்ல இருக்கவங்க சொல்றதை கேட்கணும், அதை உள்வாங்கிட்டு நம்ம கேட்கணும். நம்ம போய் திணிக்க கூடாது. திணிக்கிற வழி நல்லா பண்ணுவ, ஆனா விற்கிறதுக்கெல்லாம் உனக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உண்மையிலேயே வந்து சர்க்காஸ்டிக்கா பயங்கரமா வந்து விஜய் பாருவை வந்து கலாய்ச்சி விட்டுருப்பாப்புல. அடுத்து திவாகர் அண்ணன், அண்ணன் நீ ஓட மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன், நீ ஓட மாட்டே வைக்க மாட்டேன், அது ஒரு பக்கம். இன்னொன்று அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கணும், காது கொடுத்து, அப்பதான் நீ விற்க முடியும், சரியா? நீ மட்டும் இப்படி இப்படி பண்ணியிருந்தா விற்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. விக்கல்ஸ் விக்ரம் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா பாக்குற அவங்களுக்குமே, அதாவது சொல்ற அந்த கேட்கறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே பெருசா வந்து ரியாக்ட் பண்ணிக்க தேவை கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப யதார்த்தமா ரொம்ப நைஸா தான் பண்ணியிருந்தாங்க.